PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோட் டச்லேயே இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வேப்பூர் வட்டம் ரெட்டாக்குறிச்சியில் இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா 17 ஏக்கர் இருக்குது. பைபாஸ் ரோட் டச் மட்டும் பார்த்திங்கன்னா 75 அடி இருக்குது. பின்னாடி 17 ஏக்கர் அப்படியே இருக்குது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஏபி சர்வீஸ்லாம் கிடையாது, நிலம் மட்டும்தான். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. இந்த நிலம் பிடிச்சவங்க நேரில் போய் பார்த்து பேசினா ஏதாவது ஒன்று ரெண்டு குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.